Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். உங்களை பார்க்கிறது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு பேசும்படிக்கு என் ஆண்டவர் எனக்கு கொடுத்த வார்த்தை என்னவென்று கேட்டால், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், Judges chapter 1 verse 2. அதற்கு கர்த்தர், யூதா எழுந்து புறப்பட கடவன், இதோ அந்த தேசத்தை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்றார். ஒப்பு கொடுப்பேன் சொல்ல ஒப்பு கொடுத்தேன் என்றார். ஆண்டவர் கொடுப்பேன் சொல்ல கொடுத்தேன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஐ கிவன். இன்னும் யுத்தத்துக்கே போகலைங்க, இன்னும் தேசத்தை ஒப்பு கொடுக்கலங்க, கானானை ஒப்பு கொடுக்கலங்க. ஆனா கானானியர்களை விரோதமா யுத்தம் பண்ண போகிறார், கர்த்தர் நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறார். நீங்க என்ன கேட்குறீங்களோ கர்த்தர் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறார். நீங்க என்ன வேண்டிக் கொள்கிறீர்களோ கர்த்தர் கொடுத்து விட்டேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் இன்னும் கொடுக்கல, இன்னும் நீங்க போகல, இன்னும் நீங்க எக்ஸாம் எழுதல, இன்னும் நீங்க பாஸ் ஆகல, இன்னும் உங்களுக்கு வேலை கிடைக்கல, இன்னும் உங்களுக்கு வாசல் திறக்கல, ஆனா கர்த்தர் கொடுத்துட்டே அப்படிங்கிறார். இந்த நாட்கள்ல உங்க வாழ்க்கையில ஒரு 2025ல என்னெல்லாம் நீங்க கேட்க போறீங்களோ கர்த்தர் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறார். எவ்வளவு பெரிய ஆச்சரியமான காரியம். ஒப்பு கொடுத்தேன், ஐ ஹேட் கிவன். அப்போ நான் யூதா எழுந்து போகட்டும் ஏன் சொன்னார்னா, ஆதியாகமம் புஸ்தகம் 38ஆம் அதிகாரத்துல அவனுடைய குடும்பத்தை கெடுத்த கானானியாவி, கானானி பெண்ணை திருமணம் பண்ணி வாழ்க்கையே போராட்டமாய் போய் 3 பிள்ளைகளை பெற்றெடுத்து, 3 பிள்ளைகள்ல 2 பிள்ளைகளை இழந்து, மனைவியை இழந்து, இதெல்லாம் கடினமான சில சூழ்நிலைகளை தாண்டி வந்தார். உங்க வாழ்க்கையில கடினமான சூழ்நிலைகளை தாண்டி வந்திருக்கீங்களா? இப்ப அந்த கானானியர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண கர்த்தர் யாரை போக சொல்கிறார்? யூதா எழுந்து போகட்டும் என்று சொல்கிறார். யூதா நீ எழுந்து போ. எந்த சத்துரு உன் வாழ்க்கையை மடங்கடித்தானோ, உன் வாழ்க்கையை கெடுத்தானோ, அந்த சத்துருவை நீ சங்காரம் பண்ணுகிறதற்கு நீ எழுந்து போ. உங்க வாழ்க்கையில எந்த சத்துரு உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறானோ அந்த சத்துருவை முறிக்கிறதற்கு கர்த்தர் உங்க கையில கொடுக்கிறார். ஏன்டா இந்த இடத்துக்கு போனோம், ஏன்டா இங்க கல்யாணம் பண்ணோம், ஏன்டா இங்க ஒரு பிள்ளை பெற்றோம் அப்படிலாம் யாராவது கசப்போடு பார்த்துட்டு கஷ்டப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்கீங்களா? என் லைஃப்ல இப்படி ஒரு போராட்டமான சூழ்நிலைகளுக்குள்ளலாம் நான் கடந்து போக நினைக்கவே இல்லை, இப்படி ஒரு போராட்டமான நிலைக்குள்ள நான் போய்கொண்டிருக்கேன்னு சொல்லுகிறீங்களா? நீ எழுந்து புறப்படு, உனக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பார். இயேசு நாமத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். பரலோகம் கொடுக்கும் பரிசை பார்க்கிறேன். வியாதி நீங்கட்டும். I command it in Jesus name. Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.